அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளிச் செய்த சூத்திர ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஜீவசக்தியாகிய வாயு ஆண் பெண் என்கிற இரண்டு பேருடைய உடலும் இயங்கியிருந்து எவ்வாறாக மற்றொரு உடல் எடுப்பதற்கும் சிருஷ்டி நடப்பதற்கும் பயன்படுகிறது என்பதை பற்றி பல சூட்சுமங்களை நுணுக்கங்களை அகத்தியர் பெருமான் சொல்லுவதை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். ஆமப்பா சிரசோடை கையும் காலும் அப்பனை தத்துவங்கள் நரம்பு மூளை ஓமப்பா அஸ்தி முதல் ரோமத்தோடு உத்தமனை பதினோரு வாசலுமே காணும். காமப்பால் விழுந்த வழி சிரசினாலே கைமுறையாய் தான் உண்ட அன்னம் செல்லும். சேமப்பா நடுமையத் தொப்புளாலே சென்றதெல்லாம் மலமாக கழியும் தானே. ஆண் பெண் சேர்க்கையின் போது ஆண் மற்றும் பெண் ஆகிய இருவருடைய உடலிலும் இருந்து இயங்கி வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது அன்னை பராசக்தியின் தத்துவம் என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. பஞ்சபூதங்களை சேர்க்கவும் பிரிக்கவும் ஆகிய காரியத்தை ஜீவசக்தியாகிய வாயுவால் மட்டுமே திறம்பட சாதிக்க முடியும். அந்த வகையிலே தாய் தந்தை ஆகிய இருவருடைய உடலிலும் இருந்து இறங்கி வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது சுக்கிலம் சுரோனிதம் என்கிற இரண்டு நிலைகளிலே ஒரு பெண்ணின் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய கருப்பைக்குள்ளே புகுந்து ஒரு புதிய சிருஷ்டி உருவாவதற்கான பணிகளை தொடங்குகின்றன. இரண்டு தத்துவங்கள் ஒன்றாக இணைந்து உடலுக்குள்ளே சென்று கருப்பைக்குள்ளே நுழைந்து கருமுட்டையோடு கலந்திருந்து தலை, கை, கால், நரம்பு, மூளை, எலும்பு, எலும்பு மச்சை, ரோமம் இப்படி உடல் முழுவதும் பதினோரு வகையான உறுப்புகளை உருவாக்குவதற்கான காரியத்தை செய்கிறது. இந்த வகையிலே காமப்பால் விழுந்த வழி என்பது சிரசு என்பதாக சொல்லுகிறார் அகத்தியர். சிரசின் வழியாக ஒரு குழந்தைக்கு தேவையான ஆற்றல்கள் கிடைக்கின்றன. ஒரு குழந்தை பிறந்து அதனுடைய சிரசை தொட்டு பார்க்கும்போது உச்சிக்குழி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த இடத்திலே ஒரு பள்ளம் இருக்கும். அங்கே எலும்பு மூடாமல் இருக்கும். அந்த மூடாமல் இருக்கக்கூடிய அந்த சிரசின் தோல் பகுதி வழியாகவே ஜீவசக்தியாகிய வாயு உடலுக்குள்ளே புகுந்து உடலை சிருஷ்டிக்கக்கூடிய காரியத்தை செய்கிறது. அதன்றியும் ஒரு குழந்தைக்கு உண்ட உணவினுடைய தத்துவம் உள்ளே செல்வதும் உள்ளே சென்ற கழிவுகள் வெளியே வருவதும் தொப்புள் கொடி வழியாக நடக்கிறது. இப்படி பலவிதமான அதிசயங்களை உடல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட இவையெல்லாம் எப்படி உருவாகின? காற்றால் உருவாகின. அந்த காற்றுக்கு பெயர் என்ன? ஜீவசக்தியாகிய வாயு என்று பெயர். தாய் மற்றும் தந்தை ஆகிய இந்த இருவருடைய உடலிலே இருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்று சொல்லப்பட்ட இரண்டு தத்துவங்கள் ஒன்றாக இணைந்து ஒரு புதிய தத்துவமாக மாறி ஒரு புதிய உடலை சிருஷ்டி செய்கின்றன. தாயின் உடலுக்குள்ளே இருந்த தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஐந்து பூதங்களை ஒன்றாக திரட்டி ஒரு உடலையே சிருஷ்டி செய்து கொடுக்கிறது. எத்தனை அதிசயத்தை ஜீவசக்தியாகிய வாயு நிகழ்த்துகிறது என்று பாருங்கள்.
ஒரு தாயின் உடலுக்குள்ளே கருப்பைக்குள்ளே வாழ்ந்திருக்கக்கூடிய சிசு அதனுடைய மலம், சிறுநீர் முதலாகிய கழிவுகளை எல்லாம் தொப்புள் வழியாகவே நடத்துகிறது. மற்ற உறுப்புகள் வழியாக அது நடக்கவில்லை. எத்தனை அதிசயமான காரியத்தை இயற்கை படைத்திருக்கிறது என்று இங்கே அகத்தியர் பெருமான் வியப்பாக சொல்லுகிறார். தானென்ற பதினொன்றால் சடம்தான் முன்னே சாதகமாய் எடுத்து வரும் மலடு எவ்வாறு ஊனென்ற பெண்ணுக்கு மனது வேறாய் உருக்கமுற்று மௌனம் உண்ணா பாவத்தாலே காணென்ற மலடாவான் புருடனுக்கும் கைமுறையாய் இப்படித்தான் கண்டுகொள்ளு. தேனென்ற மொழியாட்கு பானார் சொன்னார் செகமெல்லாம் இப்படித்தான் வளர்த்தவாறே. இப்படித்தான் சிருஷ்டி என்பது நடக்கிறது. அதாவது ஒரு தாய் தந்தை ஆகிய ஆண் பெண் ஆகிய இந்த இருவரும் கலவையிலே ஈடுபடும் போது இந்த இருவருடைய ஜீவசக்தியாகிய வாயுவும் ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரத்திலே கலக்க வேண்டும். அப்படி கலக்கக்கூடிய நிலையிலே ஒரு பெண்ணின் உடலிலே இருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது சற்று அடங்கிய நிலையிலும், ஆணின் உடலிலே இருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது சற்று அதிகரித்த நிலையிலுமாக இருந்து இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக கலந்து ஒரு அழுத்தமும் சுழற்சியும் ஏற்படக்கூடிய நிலையிலே உயிர் என்பது அங்கே உள்ளே கொண்டு வந்து தங்க வைக்கப்படுகிறது. அந்த உயிர் உள்ளே நின்றபடியாக தசவாயுக்கள் உருவாகி அந்த தசவாயுக்கள் ஐந்து பூதங்களை கொண்டு உடலை சிருஷ்டிக்கிறது. இப்படித்தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சிருஷ்டி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலை ஏற்படாமல் போய்விட்டால் அங்கே மலட்டுத்தன்மை என்பது வந்துவிடுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாது போய்விடுகிறது. இந்த உலகிலே பல அதிசயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. குழந்தை பாக்கியம் இல்லாமல் கோயில்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் படையெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் கூட்டத்தை இப்போது பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம் யாதென்றால் இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு சீராக இயங்கி ஒன்றோடு ஒன்று கலக்கவில்லை என்றாகிறது. ஒரு ஆணும் பெண்ணும் கலவையிலே பல நாட்கள் ஈடுபடுகிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு நாளில் மாத்திரமே கருத்தரித்தல் என்பது நிகழ்கிறது. மற்ற எல்லா காலங்களிலும் கருத்தரித்தல் நிகழ்வது இல்லை. இது நிச்சயமாக ஒரு அதிசயமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. இது பற்றியதாக எண்ணற்ற புலவர்கள், ஞானிகள், கவிஞர்கள் பாடியும் வைத்திருக்கிறார்கள். எப்படி இந்த உடல் உருவாகிறது, இந்த உடலை கொண்டு இந்த உலகம் எவ்வாறு இயங்குகிறது என்பதாக எல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் ஆண் பெண் என்று சொல்லப்பட்ட இந்த இருவரும் ஒருமித்த மனத்தோடு, ஒருமித்த கருத்தோடு, இறை சிந்தனையோடு இருந்து உடலுக்குள்ளே தேக சம்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையிலே ஜீவசக்தியாகிய வாயு கலந்திருந்து பராபரத்தின் தத்துவத்தால் சிருஷ்டியை கொடுக்கிறது. அந்த சிருஷ்டி என்பது நேர வேண்டும் என்றால் உடலுக்குள்ளே, அதாவது ஆண் பெண் தத்துவத்தின் காரணமாக ஒரு பெண்ணின் கருப்பைக்குள்ளே உருவாகக்கூடிய உடலுக்குள்ளே ஜீவன் என்பது நுழைந்தாக வேண்டும். அந்த ஜீவன் என்பது நுழைய வேண்டும் என்றால் ஜீவசக்தியாகிய வாயுவால் மட்டுமே முடியும். இரு உடலிலே இருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுக்கள் ஒன்றாக இணைந்து ஒரு புதிய உயிரை அங்கே அங்கே ஆகர்ஷணம் செய்து இழுக்கிறது. இந்த இழுப்பு, இந்த சேர்க்கை என்பதுதான் சிருஷ்டியை கொடுக்கிறது. இப்படி இல்லாமல் போகும்போது மலட்டுத்தன்மை வந்துவிடுகிறது, குழந்தை பாக்கியம் இல்லாத ஆகிறது.
பலத்து நின்ற பிராணனோடு அபானன் வியானன் பாங்குறும் உதானோடு சமானன் கூர்மன் நலத்து நின்ற நாகன் எழிற் கிருகரன் தான் நற்தேவதத்தனோடு தனஞ்சயன்தான் இலக்கமுள உயிர்நிலை மூலத்தில் தோன்றி எழுந்து சிரம் முட்டி இருவிழியின் கீழாய் கலக்கமர நாசிவழி ஓடிராடில் கடுகையிட்டு முந்தி வழி சுழியும் நான்கே. இப்படியாக ஆண் பெண் சேர்க்கையிலே ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஒரு கருவுக்குள்ளே நுழைந்து ஒரு கருப்பைக்குள்ளே ஒரு சிருஷ்டியை உருவாக்கும் போது அங்கே ஜீவசக்தியாகிய வாயு என்பது முறையாக தசவாயுக்களை சிருஷ்டிக்கிறது. முதலிலே வாயுவின் சிருஷ்டி என்பதுதான் நடக்கிறது. கருப்பைக்குள்ளே நுழைந்துவிட்ட ஆண் பெண்ணுடைய ஜீவசக்தியாகிய வாயு ஒன்றாக கலந்து அதன் பிறகு அது தசவாயுக்களாக கீழே இறங்குகிறது. இந்த தசவாயுக்கள் தான் உடலை சிருஷ்டி செய்கின்றன. பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், கூர்மன், நாகன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்று அழைக்கப்பட்ட பத்து விதமான வாயுக்கள் உயிர்நிலை மூலத்திலே தோன்றி, உயிர்நிலை மூலம் என்பது ஜீவசக்தியாகிய வாயு. அந்த ஜீவசக்தியாகிய வாயுவிலே இருந்து இந்த பத்து வகையான வாயுக்களும் கீழே இறங்கி வந்து சிரசு முதலாக உடல் முழுவதுமாகிய சகல உறுப்புகளையும் உருவாக்குகின்றன. முதலிலே சிரசு உருவாகி அதன் பிறகு ஒவ்வொன்றாக முளைத்து வருகின்றன. ஒரு விதை முளைத்து வரக்கூடியதை பார்த்திருக்கிறோம். ஒரு விதை என்பது இரண்டு இதழ்களை கொண்டிருக்கக்கூடிய இரண்டு பிரிவுகளை கொண்டதாக இருக்கிறது. அதன் நடுவிலே ஒரு சிறிய முளை இருக்கிறது. அந்த முளை என்பதை நாம் இங்கே புரிந்திருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை சுழுமுனையோடு ஒப்பிட்டு பார்த்தால் பொருத்தமாக இருக்கும். இந்த இரண்டும் மண்ணிலே பட்டு நீரும் வெப்பமும் கலந்த போது அதிலே ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக உள்ளே இருந்த முளை அந்த இரண்டு இதழ்களையும் பிரித்தபடியாக வெளிப்பட்டு வருகிறது. இப்படித்தான் சிருஷ்டி என்பது நடக்கிறது. இதே மாதிரியான நிலைதான் ஆண் பெண் சேர்க்கையினால் ஒரு பெண்ணின் கருப்பைக்குள்ளேயும் நிகழ்கிறது. அங்கே ஜீவசக்தியாகிய வாயு என்பது உடலை உருவாக்குகிறது, சிருஷ்டி என்பது நடக்கிறது. இப்படி நடக்கக்கூடிய இந்த பயிற்சிகள் எல்லாம் சிரசின் இரு விழியின் கீழாக, அதாவது சுழுமுனை மையம் என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்திலே இருந்து நாசி வழி, நாசி என்று சொல்லக்கூடிய உள்ளிலே இருந்து வெளியேயும் வெளியே இருந்து உள்ளேயும் காற்றை செலுத்தியும் வெளித்தள்ளியுமாக கூடிய காரியத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அந்த உறுப்பின் வழியாக சஞ்சரிக்கக்கூடிய அபானன் என்கிற காற்றுத்தான் இத்தனையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் கட்டமைப்பது எது? ஜீவசக்தியாகிய வாயுதான். இதை புரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக குழப்பங்கள் தீர்ந்துவிடும். இதைத்தான் இங்கே திரும்ப திரும்ப அகத்தியர் பெருமான் வலியுறுத்தி சொல்லியும் வருகிறார். உந்தி எனும் தலத்தின் கீழ் அபானன் என்று உருமி மலசலங்களையும் கழிக்கச் செய்யும். விந்தை எழில் வியானன் தோள் அதனில் நின்று மிக களையும் தவனமும் உண்டாகச் செய்யும். பிந்த உதானன் செயல் உண்ட சனம் தன்னை பெருநாடி நரம்பு வழி ஊட்டல் செய்யும். இந்த உடல் தன்னை வளர்க்கும் சமானந்தானும் எதனையுமே மிஞ்ச ஒட்டாது இருக்கும் கூரே. உந்தி என்றழைக்கப்பட்ட வயிறு என்கிற இடத்திலே அபானன் என்கிற காற்று தங்கியிருந்து அந்த காற்று மலசலங்களை கழிவுகளை வெளியேற்றுவதற்கான காரியத்தை செய்கிறது. வியானன் என்று சொல்லக்கூடிய வாயு தோளிலே தங்கியிருந்து உடலிலே சஞ்சரிக்கக்கூடிய எந்த விதமான வாயுக்களும் எப்படி பரவ வேண்டும் என்பதை சீராக அமைத்துக் கொடுக்கிறது.
அது காரணமாக உடலுக்கு தேவையான ஆற்றல்கள் சரியாக எல்லா பக்கமும் பரவிச் செல்வதற்கான காரியத்தை செய்கிறது. அதன் பிறகு உண்ட அன்னம் என்பது உள்ளே செரித்து உதானன் என்று அழைக்கப்பட்ட வாயுவாக இருந்து அதை சீரணிக்கக்கூடிய காரியத்தை செய்கிறது. அதன் பிறகு இவை எல்லாமே பெருநாடி நரம்பு என்று அழைக்கப்படக்கூடிய முதுகுத்தண்டு வழியாக ஆற்றலை கொடுத்து உடலை வளர்க்கிறது. இவையெல்லாம் மேலும் கீழுமாக கூடுதலும் குறைவுமாக மாறிவிடாதபடியாக சமானன் என்கிற நிலையிலே ஒரு காற்று தங்கி இருந்து எதையும் அதிகரிக்க விடாமல் காப்பாற்றி வருகிறது. இப்படியாக தசவாயுக்கள் என்பவை மனித உடலிலே தங்கியிருந்து மனித உடல் இயக்குகின்றன. இந்த இயக்கம் என்பது ஒரு பெண்ணின் கருவிலே ஆண் பெண் சேர்க்கையினால் கரு உருவாகிய அந்த நிமிடத்திலே இருந்து உருவாக ஆரம்பிக்கிறது. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய கரு என்பது உருவாகி அந்த நாளிலே இருந்து மரணம் என்பது ஏற்படக்கூடிய அந்த நாள் வரையிலுமாக தொடர்ச்சியாக இந்த ஜீவசக்தியாகிய வாயு தசவாயுக்களாக சலித்து சிருஷ்டியை நிகழ்த்தி மலசலங்களை கழித்தல், உடல் இயக்கத்திற்கு காரணமாக இருத்தல், ஜீவனை பேணி பாதுகாத்தல் ஆகியவற்றையெல்லாம் செய்து கொண்டே இருக்கின்றன. மறுபடியும் ஒருமுறை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், இவை எல்லாவற்றையும் செய்வது ஜீவசக்தியாகிய வாயுதான். அது தங்கியிருந்து செயல்படக்கூடிய இடத்திற்கு தகுந்தபடியாக தசவாயுக்களாக பெயர் பெறுகிறதே அல்லாது வேறு எந்த வகையிலும் குழப்பம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. முறையாக ஜீவசக்தியாகிய வாயுவை பராமரிக்க கற்றுக்கொண்டு விட்ட ஒரு யோகி தசவாயுக்களையும் தன் இஷ்டப்படியாக ஆட்டி வைக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவனாகிறான். இந்த உண்மையை புரிந்து கொண்டவன் யோகி மரணமில்லா பெருவாழ்வை பெறுகிறான். மற்றவன் மாண்டுபட்டு போகிறான். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.